வணக்கம் தோழர்களே. தமிழ்நாடு அரசியல்ல அட்டி மேல அட்டி அட்டி மேல அட்டி அட்டி மேல அடி வாங்கிட்டு ஒருத்தர் திருறாருன்னா அது நம்ம அண்ணன் vijay தாங்க. வேற லெவல்ல அடி வாங்கி மிதி வாங்கி நொந்து நூடுல்ஸ் ஆகி அரசியல்ல செல்லா காசாகி அவமானப்பட்டு நிக்கிறார். ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைமைக்கான எந்த அழகும் இல்லாம களத்துல நின்னு உதவாங்கிட்டு இருக்காரு நம்ம அண்ணன் vijay. நேத்து காலேஜ்ல பேசுனதுல கூட கண்டா மாதிரி உளறி இருக்காரு, கண்டா மாதிரி சிக்கியிருக்கிறாரு. இன்னும் சொல்ல போனா அடிப்படையில் தமிழ்நாட்டு அரசியலே தெரியாதவராக இருக்கிறார். அடிப்படையில தமிழ்நாடு எவ்வளவு வளர்ந்திருக்கு அப்படின்னு புரியாதவரா இருக்காரு. பேசிக் ஸ்ட்ரக்சரே தெரியாம பேசியிருக்காருங்க. ஒரு புஸ்வானம் மாதிரி, ஒரு நமத்து போன பட்டாசு மாதிரி அரசியல்ல நமத்து போனவர் தான் நம்ம அண்ணன் vijay. இதுல பஞ்ச் டைலாக்கு குறை இருக்காது. வாயை திறந்தாருன்னா பஞ்ச் டைலாக் தான். அதுவும் சொந்தமா பேச மாட்டாரு. தெருவுல யாராவது பேசுனது, பட்டிமன்றத்துல யாராவது பேசுனது, அரசியல்ல யாராவது பேசுனது, சினிமால யாராவது பேசுனது தூக்கிட்டு வந்து இவர் மேடையில அவர் பேசிடுவாரு. எழுதி கொடுத்துறவங்களான்னு பார்க்க வேணாமா? இன்னும் இது வந்து தொழில்நுட்ப யுகம், தட்டுனா எல்லா உண்மையும் வெளியே வந்துரும், அசிங்கமா போயிரும் அப்படின்னு எழுதி கொடுக்கறவன் யோசிக்க வேணாம். யாரு பேசுனதாவது காப்பி அடிச்சு எழுதி கொடுத்தா அண்ணனை அசிங்கப்படுத்துறானுங்க. அதுதான் இங்கேயும் நடக்குது. நீங்க சினிமா டைலாக்க வசனமா பேசுறாரு. இந்த சத்தமா மேடையில பேசுறது, மேடையில சத்தமா உணர்ச்சிகரமா பேசுறது ஒரு பக்கம் இருக்கு, ஒளறி ஒளறி சத்தமா பேசுறதுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அது நம்ம அண்ணனுக்கு நல்லா வரும். பஞ்ச் டைலாக்ன்ற பேர்ல கப்சா அடிக்கிறது மட்டும் இல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல மர்ம யோகின்ற படம் வருது. அதுக்கு கதையே கலைஞருடைய கதை. அந்த கதையில கரிகாலன் ஒரு கேரக்டர்ல எம்ஜிஆர் நடிக்கிறாரு. அவர் பேசுற வசனத்தை தூக்கிட்டு வராரு. ஏஎஸ்ஏ சாமி அப்படின்றவர் தான் அது கதை கதை வசனம். அதுல ஒரு டைலாக் தூக்குறாரு, கரிகாலன் குறிவைத்தால் தவற மாட்டான், தவறும் என்றால் குறிவைக்க மாட்டான். இது இவ்வளவு சிம்பிளா தான் எம்ஜிஆரே பேசுவாரு. ஆனா நம்ம அண்ணன் அவர் பாணியில பேசியிருக்காரு, உச்ச ஸ்தாயல்ல. எதுக்குண்ணே எதுக்குண்ணே இவ்வளவு கத்தலு, எதுக்குண்ணே இவ்வளவு கதறலு, எதுக்குண்ணே இவ்வளவு ஆட்டம், வேண்டாமே. ஆட்டம் ஆடின கூட்டம்லாம் அடங்கி போய் கிடக்கு. அமைதியா களத்துல நின்னு ஆடினவன் தான் ஜெயிச்சிருக்கான். நீங்க எல்லா வெற்றியும் ஈஸியா கிடைச்சது நம்புறீங்க. முதல்ல அந்த நம்பிக்கையை குறைங்க. களத்துக்கு வந்தா உண்மை தெரிஞ்சு போகும். அதுல அண்ணன் ரெண்டாவது பேசின பஞ்ச் டைலாக் தெரியுமா? நம்ம ஆட்சிக்கு வந்தா எல்லாத்தையும் மாத்த போறாராம். நம்ம ஆட்சிக்கு வந்தா அது என்ன வந்தா, நாம தான் வர்றோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இளைஞர்கள் ஆட்சி மாற்றத்தை செய்யறாங்க. உம்
நம்ம ஆட்சிக்கு வந்தா அது என்ன வந்தா வருவோம்.
மக்கள் கண்டிப்பா நம்மள வர வைப்பாங்க.
எனக்கு தெரிஞ்சு, எனக்கு அரசியல் ஞானத்தின் அடிப்படையில சொல்றேன், இவ்வளவு அகங்காரமா திமிரா இவ்வளவு தெளிவற்ற கொஞ்சம் கூட அரசியலை பற்றி ஞானமற்ற ஒரு ஆளு இவ்வளவு வீரவசனம் பேசினது vijay தாங்க. எனக்கு தெரிஞ்சு கர்ம வீரர் காமராஜரோ எம்ஜிஆரோ ஜெயலலிதாவோ கூட இப்படி பேசியிருக்க மாட்டாங்க. ஆனா போற போக்குல இப்படி பேச முடியும்னா எவ்வளவு தற்குறித்தனமாக தலைவர்கள் இருக்கிறார்கள், அது குறிப்பா டிவிகே தலைவர்கள் இருக்கிறாங்கன்றத நீங்க புரிஞ்சுக்கணும். அப்படியே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வர்றோம், ஆட்சியை புடிக்கிறோம், வேலையை முடிக்கிறோம் அப்படின்ற அளவுக்கு பேசியிருக்காரு. அதுல நாம பல கேள்விகள் கேட்டோம்ல, அண்ணே உங்க கொள்கை என்னன்னே, உங்க கோட்பாடு என்னன்னே, என்னன்னே திட்டம் வச்சிருக்கீங்க, என்னன்னே, இதுக்கெல்லாம் பதில் சொல்லல. அவர் சொல்றார், எங்களை பார்த்தா கொள்கை இல்லாதவங்க சொல்லிட்டீங்க, நாங்க யாரு தெரியுமா, யாரு, நாங்கெல்லாம் அப்பவே பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொல்லிட்டாரு. ஏன்னா இதெல்லாம் பழசா போய் புளிச்சு போய் காது வலிக்குதுன்னு இதெல்லாம் நாங்களே பேசி தவிச்சு போன விஷயம், தூக்கி ஓரமா வைங்க. வேற வேற என்ன அவர் சொல்றாரு, எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று சொல்ற எங்களை பார்த்தா நீங்க கொள்கையற்றவர்கள்ன்றீங்க. எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும்னு இன்னைக்கு இல்ல, பல நூற்றாண்டுகளா போராடிட்டு இருக்கு கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் உலகம் பூரா. இதை வச்சு அன்னைக்கே எங்க தாத்தையும் பாட்டைங்க பாட்டா பாடிட்டாங்க, எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாம இல்லாத நிலை வேண்டும். என்ன வந்து நீங்க பேசிக்கிறீங்க, அடிச்சு விட்டுட்டு போறீங்க, கொள்கையை பத்தி பேச தெரியல. என் கொள்கை இதுதாங்க, என் கொள்கை சமூக நீதி, என் கொள்கை வந்து அனைவருக்குமான ஒரு சமூகத்தை உருவாக்குவது, என் கொள்கை என்பது கடவுள் மறுப்பு கொள்கை, என் கொள்கை என்பது ஏழை எளிய மக்களை உயர்த்தி பிடிக்கிற வர்க்க போராட்டம் தான் என் கொள்கை. இப்படி ஏதாவது ஒண்ணு சொல்றாரான்னு பார்த்தோம்னா எதையுமே சொல்லாம அடிச்சு விட்டு போறாரு. ஒரு இருநூறு ஆண்டு கால பழசாக அதற்காக போராடி போராடி ஒரு இயக்கம், கம்யூனிஸ்ட் இயக்கம் இருக்கு, அவங்க சித்தாந்த தூக்கிட்டு வந்து இங்க நிக்கிறாரு. சரி தூக்கிக்கோங்க, அது தொடர்பா அவங்க செயல் திட்டம் என்ன, கொள்கை சொல்லிவிட்டீங்கல்ல, ரைட்டு இருக்கட்டும், ஆனா என்ன செயல் திட்டம் இருக்கு? அதுக்கு ஒரு பன்னெண்டு செயல் திட்டத்தை சொல்றாரு. பன்னெண்டும் மண்ணா போன செயல் திட்டம். அதெல்லாம் நம்ம என்னைக்கோ செஞ்சிட்டோம், அதெல்லாம் என்னைக்கோ நம்ம தொடங்கிட்டோம், அதெல்லாம் என்னைக்கோ முடிய போற தருவாயில கொண்டு வந்து நிறுத்தி இருக்கோம். அதை புடிச்சுக்கிட்டு இன்னைக்கு வந்து நான் இதெல்லாம் செய்ய போறேன் தெரியுமா அப்படின்னு சொல்றாரு. உண்மையிலேயே எனக்கு இவரை பார்த்த பரிதாபமா இருக்குங்க, உண்மையிலே பரிதாபமா இருக்கு. ஒரு பேப்பர் படிக்கிறவனுக்கு கூட தெரிகிற விஷயம், ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருந்து நாளைக்கு முதலமைச்சராக்குருவோம் அப்படின்னு கனவு காண்ற ஒரு ஆளுக்கு தெரியல பாருங்க. அதுதான் நமக்கு இருக்கிற வேதனை. இதுல பாஜக மாதிரி தாங்க டிவி கேவோம், பாஜக மாதிரிதான் எதையாவது அடிச்சுட்டு போறது, எந்த தலைவரா தான் தலைவர்ன்றது, கொள்கை தலைவர்னு தூக்கி வச்சிருந்தாங்களா அஞ்சு பேரை. அதுக்கப்புறம் அண்ணாவை சேர்க்கிறாரு, அதுக்கப்புறம் வந்து ஊர்பட்ட ஆள்களை சேர்த்து முடிச்சுட்டு கடைசியில விஜயகாந்தையும் சேர்த்துட்டாரு. இது என்ன கொள்கை கோட்பாடுனே தெரியல. எம்ஜிஆர், ஜெயலலிதா அம்புட்டு பேரையும் சேர்த்து வச்சிருக்காரு. உன் கொள்கை தான் என்ன, கோட்பாடு தான் என்ன? பாஜக என்ன பண்ணுவாங்க, சுட்டு கொன்ன காந்தியவே தான் ஆளுன்றுவாரு. பாஜக கம்யூனிஸ்டா இருந்தா பகத்சிங்கே ஏன் ஆளுன்னுவாரு. நான் இந்துவாக சாக மாட்டேன்னு சொன்ன அம்பேத்கரை ஏன் ஆளுன்னுவான். அவன் கொள்கைக்கும் கோட்பாடுக்கும் எந்த தொடர்பும் இல்லாத தலைவர்கள்லாம் களவாண்டி வச்சுப்பான். அதே வேலையத்தான் vijay செய்யறாரு. கேட்டா நான் தனியா நிக்கிறேன்றாரு. சரி இருக்கட்டும் அதெல்லாம். அதுல அண்ணன் சொன்னார்ல, நாலாயிரம் கோடி உருட்டு, நீங்க வடிகால் செய்ய போறீங்க, நான் இது பண்ண போறேனீங்க, நாலாயிரம் கோடிக்கு உருட்டி இருக்கீங்களே அப்படின்னு திமுக பார்த்து கேட்டாரு. எட்டாயிரத்தி எண்ணூத்தி இருபது கோடிக்கு ஒருத்தவங்க உருட்டுனாங்களேனா பேப்பர் நியூஸ் எதுவும் பாக்கலையா? அதிமுகவினுடைய பீரியட்ல வடிகால் வாரியத்தையும் வெள்ள நிவாரணத்திற்கும் அந்த மேற்கொள்ள வேண்டிய பணிகளுக்காக எட்டாயிரத்தி எண்ணூத்தி இருபது கோடி ரூபாய் ஒதுக்கி இருந்தாங்க. அதுக்கு பிறகுதான் திமுக ஆட்சி வந்தது. அதுக்கு பிறகுதான் இவ்வளவு வெள்ளமும் வந்தது. அதுக்கு பிறகு ஒதுக்கி பல வேலைகள் நடந்திருக்கு. அந்த எட்டாயிரத்தி எண்ணூத்தி இருபது கோடியை பத்தி பேச்சே இல்லையே. பொதுவாவே அண்ணே பாஜகவையும் பேச மாட்டாரு, அதிமுகவையும் பேச மாட்டாரு. அவருடைய ஒரே எதிரி திமுக, ஒரே கொள்கை திமுகவை எதிர்ப்பது, வேற கொள்கையோ கோட்பாடோ கிடையாது. இப்படியே இருந்துட்டு போங்க. நாலாயிரம் கோடிக்கு கதற அண்ணே, பதற அண்ணே, உருட்டுற அண்ணே எட்டாயிரத்தி எண்ணூத்தி இருபது கோடிக்கு உருட்டுங்க பாப்போம் நாளைக்காச்சும். தவெக ஆட்சிக்கு வந்தா பல சீர்திருத்தங்களை செய்வாராம். ஐயோ எனக்கு புரியவே இல்லைங்க. இந்தியாவுக்கே சீர்திருத்தங்களை சொல்லி தர்றது தமிழ்நாடா இருக்கு. காலை உணவு திட்டத்தை இந்தியாவிலே முத முதல்ல கொண்டு வந்தது தமிழ்நாடு. இதை பார்த்து மற்ற மாநிலங்கள் இப்ப செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. பெண்களுக்கான உறுதித்தொகையை முத முதல்ல சொன்னது தமிழ்நாடு. அதை பார்த்து மற்ற மாநிலங்கள் சொல்லி செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா மாணவர்களுக்கான திட்டத்தை முத முதல்ல இவ்வளவு பக்கா பிளான்ல செய்யறது தமிழ்நாடு. பெண்களுக்கான இலவச பேருந்து தமிழ்நாடு. பெண்களுக்கான சொத்துரிமை முதல்ல சொன்னது தமிழ்நாடு. இப்படி எல்லாத்தையும் எடுத்துக்கலாங்க. முத முதல்ல போக்குவரத்துக்கு என்று கார்பரேஷன் உருவாக்குன தமிழ்நாடு. காவல்துறைக்கு என்று ஆணையத்தை உருவாக்குனது தமிழ்நாடு. ஆசியாவிலே முதல் முறையாக வேளாண் பல்கலைக்கழகத்தை உருவாக்குனது தமிழ்நாடு. இப்படி இப்படி லிஸ்ட் போட்டுக்கிட்டே போகலாம். இவர் வந்து புதுசா என்னத்தை பொழக்க போறாருன்னே நமக்கு தெரியல. சீர்திருத்தம் பண்ண போறாராம். முதல்ல உங்களை திருத்துங்க, அப்புறம் சீர்திருத்தத்தை பார்ப்போம். கல்வியை சீரமைத்து வீட்டுக்கு ஒரு பட்டதாரியை உருவாக்க போறாரு. என்ன இந்த காலத்துல இருக்கியே, கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு அன்னைக்கு பாரதி சொன்னாரு. இன்னைக்கு தமிழ்நாடு தான் இந்தியாவிலே நம்பர் ஒன் இடத்துல இருக்கு. இந்தியாவினுடைய கல்வியினுடைய ரேஷியோ எவ்வளவு தெரியுமா? ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய ரேஷியோ இருபத்தெட்டு பர்சன்டேஜ். ஆனா தமிழ்நாட்டினுடைய ரேஷியோ எவ்வளவு தெரியுமா? எண்பத்தி ஆறு பர்சன்டேஜ். புரிஞ்சுக்கணும், தமிழ்நாடு இந்தியாவிலேயே பர்சன்டேஜ்ல கூடுனது மட்டும் இல்ல, மிகப்பெரிய சாதனைகளை செஞ்சிருக்கு. உயர்கல்வியில நாம தான் முதலிடம் இந்தியாவில. உயர்கல்வியில நாம தான் முதலிடம், நாற்பத்தி ஏழு பர்சன்டேஜ் நம்ம தான் உயரமா இருக்கோம். அதுலயும் பெண்கள் கல்வியில் உயர்கல்வி பெண்கள் உயர்கல்வியில படிக்கிறது இந்தியாவிலே முதல் இடத்துல நாம தான் இருக்கோம். நமக்கு அடுத்துதான் கேரளாவே இருக்கு. பெண்களுடைய உயர்கல்வியில பிஹெச்டி பிஹெச்டி படிக்கிற பெண்கள்னு ஒரு அட்டவணை எடுக்கிறாங்க, ஒரு புள்ளி விவரம் தொகுக்கிறாங்க. அந்த ஆய்வுல முதல் இடத்துல இருப்பது தமிழ்நாடு. வெறும் உயர்கல்வி இல்ல, வெறும் டிகிரி முடிக்கிறது இல்ல, பிஹெச்டி படிக்கிறதுல முதல் இடத்துல இருக்கிறதே தமிழ்நாடு. பதினைந்தாயிரத்தி நானூறு பேரு பிஹெச்டி இப்ப படிச்சிட்டு இருக்கிறாங்க. நாங்களாம் அப்பயே முடிச்சுட்டோம். அப்ப நீங்க தமிழ்நாட்டுல புதுசா வீட்டுக்கு ஒரு டிகிரி ஹோல்டர் கொண்டு வர போறீங்களா? என்னன்னு நீங்க கல்வியில வேற லெவல் அடிச்சு ஆடிட்டு இருக்கோம். அடிப்படை கல்வியை பயங்கரமா உருவாக்கிட்டு இருக்கோம். எங்கெல்லாம் பிரச்சனை இருக்கோ, சிக்கல் இருக்கோ, அதெல்லாம் சரி பண்ணிட்டு இருக்கோம். கல்வி நிலையங்களுக்கு காலை உணவை கொண்டு வந்து எண்ணிக்கையை அதிகரிச்சிருக்கோம். மாணவர்களுடைய வருகையை அதிகரிச்சிருக்கோம். எப்படி கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் மதிய உணவு கொண்டு வரும்போது ஒரே ஆண்டுல இருபத்தஞ்சு லட்சம் குழந்தைங்க படிக்க வந்தாங்களோ, அது போல காலை உணவு மதிய உணவு கொடுத்து நாப்கின் வரை பெண் குழந்தைகள் கொடுத்து எல்லா வழியிலும் இந்த குழந்தைகள் வரணும் அப்படின்னு பாக்குறோம். பள்ளிக்கூடத்துக்கு வராத குழந்தைங்களை ஆசிரியர்களை வீட்டுல போய் அழைச்சிட்டு வராங்க. பரீட்சை எழுதாத குழந்தைங்களுக்கு உடனடியா தேர்வு வச்சு அவங்கள திரும்பியும் இடையீற்றம் இல்லாம பள்ளிக்கூடத்துக்கு கூப்பிடுறோம். கலெக்டரே கால் பண்ணி பிள்ளைங்கிட்ட பேசுறாரு, அவங்க அம்மா அப்பாட்ட பேசுறாங்க. இப்படி எல்லா வழிகளிலும் முயன்று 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 கல்வித்துறையை ஒஸ்டத்துக்கு கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கிறோம். ஒரு புதுசா வீட்டுக்கு ஒரு பட்டதாரியை கொண்டு வராங்க. எங்க அம்மா அப்பாவே பட்டதாரியா, போ ஓரமா. எல்லாருக்கும் நிரந்தர வீடு. எனக்கு இதுதாங்க ரொம்ப சிரிப்பா போச்சு. எல்லாருக்கும் நிரந்தரமா வீடு கட்டி தருவாராம். தமிழ்நாட்டுல வந்து இதை சொல்லிக்கிட்டு இருக்கிறது வெக்கமா இல்லையா அண்ணனுக்கு? ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேயே குடிசை மாற்று வாரியத்தை முத முதல்ல உருவாக்கின மாநிலம் தமிழ்நாடு. குடிசை இல்லாத மாநிலமா மாத்தணும்னு குடிசை மாற்று வாரியத்தை உருவாக்கி அடுக்குமாடி கட்டடங்களை உருவாக்கி அதுல அத்தனை பேரையும் குடிபெற செய்து தமிழ்நாடு தான் முத முதல்ல வீடு கொடுக்கிற சாதனையை செஞ்சது. சமத்துவபுரம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? சமத்துவபுரமும் ஏழை எளிய மக்களுக்கு வீடு கொடுக்கிற திட்டம் தான். அந்த திட்டத்தை ஒரு சமூக நீதி பார்வையோடு கொண்டு வந்தாங்க. என்னவா, எல்லா சாதியில இருக்கிற ஏழை எளிய மக்களை ஒரு இடத்துல வாழ வைப்பது, அதன் மூலமாக இது எங்க தெருவு, இது அக்ரகாரம், இது காலனி அப்படின்னு பிரிஞ்சு கிடக்கிற தமிழ் சமூகத்தை ஒருங்கிணைக்கிற சமூக நீதி திட்டத்தையும் பொருளாதார திட்டையும் ஒருங்கா அமைச்சு அத பெரியாரின் சமத்துவபுரம் அப்படின்னு திட்டமிட்டோம். பாத்திருக்கீங்களா? கண கலைஞர் கனவு இல்லம் இப்ப ஸ்டாலின் கொண்டு வந்திருக்காரு. அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? குடிசைகளே இல்லாமல் மாற்றுவது. ரெண்டாயிரத்தி பத்துல கொண்டு வந்தாங்க. அடுத்து வந்து அதிமுக தூக்கி போட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களே. இப்ப திரும்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து அதை தூசி தட்டி திரும்ப அனௌன்ஸ் பண்ணி திரும்ப அதுக்கு நிதி ஒதுக்கி இருக்கிறாங்க. தமிழ்நாட்டுல புள்ளி விவரம் எடுத்திருக்காங்க, எட்டு லட்சம் குடிசைகள் இருக்கான். இந்த எட்டு லட்சம் குடிசைகளையும் மாற்றி குடிசையற்ற தமிழ்நாடா மாறுவது, மக்களை தரம் உயர்த்துவது அப்படின்னு தான் இந்த கலைஞரின் கனவு இல்ல திட்டம் வேலை பார்த்துட்டு இருக்கு. இப்ப பசுமை வீடுகள் இன்னொன்னு வந்துருச்சு. அது என்னையா அப்படின்னா, பசுமை வீடுகள் அதாவது சுற்றுப்புற சூழலையும் மனசுல வச்சுக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்களுக்கு, அவங்களுக்கு சூரிய மின்சக்தி வசதியிலிருந்து எல்லாத்தையும் வச்சு அந்த வீட்டை முழுசா கட்டி கொடுக்கறது. அதுக்கு பசுமை இல்லம். அதுக்கு இன்னொரு விஷயம் என்னன்னா, வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்க ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீத வறுமை கோட்டுல இருக்கிறாங்க நம்ம மக்கள். அந்த ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதத்தை இல்லாமாக்குறதுக்கு எல்லா திட்டங்களையும் ஒருங்கிணைச்சு எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கு தமிழ்நாடு அரசு. எதுவுமே படிக்கிறதுல பேப்பர்ல கூட வந்து உட்காந்து அடிச்சு விட்டுக்கிட்டு இருக்குது. அண்ணன் சொன்னாரு, ஹாஸ்பிட்டலுக்கு எல்லாரும் அரசாங்க மருத்துவம் வர்ற மாதிரி நான் மரு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியை உருவாக்கியிருக்கோம் தமிழ்நாடு தான். நீங்க கிண்டியில போய் இறங்குங்க, கலைஞருடைய அந்த மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் அவ்வளவு அற்புதமான ஆஸ்பத்திரியா இருக்கு. நான் போய் அதுல பார்த்திருக்கேன். அப்ப உங்களுக்கு புரியுதா? தமிழ்நாட்டுல மட்டும் மூவாயிரத்துக்கு மேற்பட்ட மருத்துவமனைகள் இருக்கு. அதுல ஊருக்கு ஏத்த மாதிரி இருக்கு. டிஸ்ட்ரிக்ட் அளவுல, ஒரு மாவட்ட அளவுல பெரிய அரசு மருத்துவமனை, அதுக்கப்புறம் தாலுகா அளவுல மருத்துவமனைகள், அதுக்கப்புறம் ஒரு சின்ன சின்ன ஊரா இருந்தா கூட அங்க பிரைமரி ஹெல்த் சென்டர், உடனடியாக அவங்க நோய்க்கு ஒரு உதவி கிடைக்கிற பிரைமரி ஹெல்த் சென்டர், சின்ன சின்ன ஹாஸ்பிட்டல்ஸ். அந்த உதவியும் செய்ய முடியாத குக்கிராமங்கள், மலை கிராமங்கள்ல நேரடியாக சுகாதார அலுவலரே போய் அவங்களுக்கு மருந்து கொடுக்கறது. இப்ப இல்லம் தேடி மருத்துவம்னு ஒண்ணு வச்சுட்டாங்க. இல்லம் தேடி மருத்துவத்துல வயசானவங்களுக்கு வீட்டிலே போய் சுகரை பாக்குறாங்க, வீட்டிலே போய் பிபி செக் பண்றாங்க, வீட்டிலே போய் மரு டயாலிசிஸ் பண்றாங்க, வீட்டுக்கே போய் மருத்துவம், இல்லம் தேடி மருத்துவம். என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? எத்தனை மருத்துவ கல்லூரி, எத்தனை பெரிய மருத்துவ கட்டமைப்பு தமிழ்நாட்டுல. இதுல நீங்க புதுசா வந்து என்னத்த பண்ண போறீங்க? அதுல கலைஞர் காப்பீடு, மருத்துவ காப்பீட்டு திட்டம், அது எவ்வளவு முக்கியம். நீங்க அந்த காப்பீட்டு திட்டத்தை வச்சு எந்த மருத்துவமனையில சேர்ந்து உயிரை காப்பாற்றிக் கொள்ளலாம். இன்னொரு விஷயம் இருக்குங்க, நம்மை காக்கும் நாற்பத்தெட்டுன்னு ஒரு திட்டம். ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ஒரு உயிருக்கு சேதாரம் வர ஒரு பிரச்சனை சிக்கிட்டீங்க, நாற்பத்தெட்டு மணி நேரம் நீங்க இந்தியாவில பிறந்தவரா இருக்கலாம், வெளிநாட்டுல பிறந்தவர்களா இருக்கலாம், தமிழ்நாட்டுக்காரரா இருக்கலாம், பக்கத்து யாராவது இருந்துட்டு போ, நாற்பத்தெட்டு மணி நேரத்துல உன் உயிரை காப்பாத்துற வேலையை தமிழ்நாடு அரசு கையில் எடுத்திருக்கு. நாற்பத்தெட்டு மணி நேரத்துல உனக்கு ஆகுற எல்லா செலவுகளையும் தமிழ்நாடு அரசு அதை செய்யும், அவங்களே செலவை ஏத்துப்பாங்க. என்னென்ன பார்த்து பார்த்து யோசிச்சு யோசிச்சு செஞ்சா இவர் புதுசா ஒரு கருத்தை சொல்லுவாராம். நான் என்ன சொல்றேன்னா, உங்க கருத்தெல்லாம் கொஞ்சம் நிப்பாட்டிட்டு எது உண்மை, தமிழ்நாடு எந்த வளர்ச்சியில இருக்கு, அதுக்கு மேல நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு உட்கார்ந்து யோசிச்சு ரூம் போட்டு யோசிச்சு கதை கேட்பீங்கல்ல, அது மாதிரி உட்கார்ந்து ஒரு பெரிய டீமை செட் பண்ணி தமிழ்நாடு வளர்ச்சியும் அதுக்கு மேல நான் என்ன பண்ண போறேன்னு சொன்னீங்கன்னா பரவாயில்ல. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சொல்லுவீங்க. ஆனா தம்பி கவினை வங்கொலையா சாதியான படுகொலையை செஞ்சா அதை தட்டி கேட்க கூட உங்களுக்கு முதுகெலும்பு இல்ல, வேடிக்கை பார்ப்பீங்க. ஆனா நீங்க பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும். நான் அது உங்க கொள்கையே ஓட்ட உடசலா இருக்கே, பார்த்து திருந்துங்க. சும்மா டயலாக் அடிக்கிறதெல்லாம் கதைக்கு உதவாது மிஸ்டர் vijay.